இது Thagaval Thuli. இன்னைக்கு தகவல் துளியில நாம ஏன் குடியரசு தினம் கொண்டாடுறோம், இந்திய அரசமைப்பு சட்டம்னா என்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் 1950வது வருஷம் ஜனவரி மாதம் 26வது நாள் நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த நாளை தான் நாம குடியரசு தினமா கொண்டாடுறோம். இது மட்டும் இல்ல, நாம குடியரசு தினமா இந்த நாளை கொண்டாடுறதுக்கு வேறொரு காரணமும் இருக்கு. முக்கியமா 1929வது வருடம் லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டுல முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. இதை தொடர்ந்து 1930வது வருடம் ஜனவரி 26ஆம் நாள் முழு சுதந்திர நாளா, அதாவது பூரண ஸ்வராஜ் டேவா கொண்டாடப்படுது. பின்பு அடுத்தடுத்து வந்த நாட்கள்ல இது குடியரசு தினமா ஆச்சு.